ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து திருப்பெயர்னாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். அப்பொழுது ஸ்திரீயானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதற்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமாய் இருக்கிறது என்று கண்டு அதன் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள். அவனும் புசித்தான். ஏவாள் தேவன் விலக்கப்பட்ட கனியை, தேவனால் விலக்கப்பட்ட கனியை அவள் புசித்தாள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ரெண்டாம் அதிகாரத்திலே நீங்கள் பதினேழாம் வசனத்திலே வாசித்து பார்த்தால் அங்கே சொல்லப்படுகிறது, ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார். ஆதாம் ஏவாள் ரெண்டு பேருக்குமே ஏதேன் தோட்டத்திலே ஒரு சிறப்பான வாழ்க்கை அமைந்திருந்தது. குறைவில்லாத வாழ்க்கை. அவர்களுக்கு எல்லாம் அங்கே அவருடைய தேவைகள் சந்திக்கப்படுவதாக இருந்தது. நல்ல ரம்யமான சூழ்நிலை, ஆரோக்கியமான சரீரம், எந்த குறைவுகளும் இல்லை. ஆனால் இப்பொழுதோ இவள் நன்மை தீமை அறியத்தக்க கனியை, தேவன் புசிக்க வேண்டாம் என்று சொன்ன அந்த கனியை அவள் புசித்தாள். அதன் நிமித்தமாக அங்கே நடந்த காரியம் என்ன என்று சொன்னால், தோட்டத்தை விட்டே அவர்கள் விரட்டிவிடப்படுகிறார்கள். இதில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம் இருக்கிறது. என்ன என்று சொன்னால், எல்லாம் நிறைவாக இருக்கிறது, ஒரு குறைவில்லை. ஆனால் ஏவாள் என்ன நினைத்தாள் என்று சொன்னால், நன்மை தீமை அறியத்தக்க அறிவு அதை வேண்டும் என்று நினைக்கிறாள். ஆண்டவர் சொல்லுகிறார், அது உனக்கு வேண்டாம், அதை நீ சாப்பிட வேண்டாம். ஆனால் இல்லாத ஒன்றுக்கு அவள் ஆசைப்படுகிறாள். இந்த மனித இயல்பு அப்படித்தான் இருக்கிறது. போதும் என்கின்ற மனதோடு கூடிய தெய்வ பக்தியே மிகுந்த ஆதாயம் என்று வேதம் சொல்லுகிறது. இருப்பதிலே நிறைவடைகிற வாழ்க்கை. இன்று மனிதன் இருப்பதிலே ஒரு பொழுதும் அவன் நிறைவடைவதே இல்லை.
மற்றவர்களை தன்னோடு கூட அவன் இணைத்து பார்க்கிறான், அவர்களோடு கூட தன்னை தொடர்பு படுத்தி பார்க்கிறான். நம்மிடத்தில் இல்லாதது அவர்களிடத்தில் என்ன இருக்கிறது, அவர்களிடத்தில் இருக்கிறது என்னிடத்தில் இருக்கிறதா என்கின்ற இந்த கம்பேரிசன் இருப்பதினாலே அங்கே பிரச்சனைகள் உருவாக காரணமாகிறது. இங்கே பாவத்திலே விழுவதற்கும் ஏதேன் தோட்டத்தை விட்டு விரட்டப்படுவதற்கும் காரணம் என்ன என்று சொன்னால், ஒரு நிறைவு இல்லாத ஒரு வாழ்க்கை. எல்லாம் இருந்த போதிலும் இன்னும் வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம், இங்கே நன்மை தீமை என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த எண்ணம் ஏவாளுக்குள் வந்தபடியினாலே அவள் அங்கே பாவத்திலே விழுகிறாள். அருமையானவர்களே, எப்பொழுதுமே இருப்பதிலே சந்தோஷம் அடையுங்கள். போதும் என்கின்ற மனதோடு நீங்கள் மிகுந்த தெய்வ போதும் என்கின்ற மனதோடு கூட தெய்வ பக்தியோடு நீங்கள் வாழ்வீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்கும், உங்களுடைய வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.